வணக்கம். இன்னைக்கு இட்லி பொடி அரைக்கலாங்க. இட்லி பொடி அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் பார்க்கலாங்க. இட்லி பொடி அரைக்கிறதுக்கு ஒரு கப்பில் உளுந்து எடுத்துருக்குறேங்க. அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். 4 பூண்டு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, 5 வரமிளகா எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா கூடுதலாகவோ குறைச்சலாவோ போட்டுக்குங்க. கட்டி பெருங்காயம் 2 துண்டு எடுத்துருக்குறேங்க. உப்பு, கல் உப்பு கொஞ்சமாக, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. சின்னதாக புளிங்க. புளி போட்டால் தாங்க இட்லி பொடி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். அதனால் கொஞ்சமாக புளி போடுறேன். இது எல்லாத்தையும் வறுக்கலாங்க. முதல்ல உளுந்து பருப்பு வறுக்கலாங்க. எண்ணெய் விடாமல் உளுந்து பருப்பு வறுக்கணுங்க. உளுந்து பருப்பு வறுத்துக்கலாங்க. மிதமான சூட்டில் நல்லா செவக்க வறுக்கணுங்க. உளுந்து நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா செகப்பாக வறுக்கணுங்க. ஒரு உளுந்து வெள்ளையாக ஒரு உளுந்து சிவப்பாக இருக்கக்கூடாதுங்க. எல்லாம் ஒரே மாதிரி சிவப்பாக வறுக்கணுங்க. அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அரை கப் கடலைப்பருப்புங்க. இதையும் நல்லா சிகப்பாக வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வறுத்தாச்சுங்க. நல்லா சிவப்பாக வந்துருச்சுங்க. இதையும் எடுத்துக்கலாங்க. அரை ஸ்பூன் சீரகம் வறுத்துக்கலாங்க. அது கூடயே கொஞ்சமாக கல்லுப்பு அதையும் வறுத்துக்கலாங்க. சீரகம் கல்லுப்பு வறுத்தாச்சுங்க, எடுத்துக்கலாங்க. சீரகம் நல்லா வறுக்கக்கூடாதுங்க. நல்லா வறுத்தா கசப்படிக்குங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணால் போதுங்க. ஒரு ஸ்பூன் கருப்பு எள் போடுறேங்க. உங்களுக்கு வெள்ளை எள் இருந்தால் போட்டுக்கலாங்க. கருப்பு எள் போட்டால் லைட்டாக கலர் சேஞ்சாக தெரியும். கருப்பு எள் தாங்க உடம்புக்கு நல்லது.
எள்ளு வறுத்தாச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இந்த எள்ளு பட உடனே பொரியணுங்க, அது வரைக்கும் வறுக்கணுங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. இதையும் நல்லா மொறுமொறுன்னு வறுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை தண்ணியில் அலசிட்டு முதல் நாளே காய வச்சு போடணுங்க. மறந்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி அலசி காய வைக்க மறந்துட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியில் அலசி ஒரு துணியில் தொடச்சிட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டிங்கன்னா, ஸ்பீடாக ஃபேன் போட்டு விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக கருவேப்பிலை காஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து டக்குன்னு வறுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா மொறுமொறுன்னு வறுக்கணுங்க. கருவேப்பிலை கூடயே 5 வரமிளகா போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை வரமிளகா நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த கருவேப்பிலையை கையில் எடுத்து இந்த கருவேப்பிலையை உடைக்கணுங்க. இப்படி உடைச்சா நல்லா இந்த மாதிரி நொறுங்கிடணுங்க. இப்படி தாங்க வறுக்கணும். கையாலேயே நல்லா நொறுங்கிருங்க. இந்த மாதிரி பக்குவமாக நம்ம கருவேப்பிலையை வதக்கணுங்க. ஒரு ஸ்பூன் நல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்ங்க. சின்ன துண்டு பெருங்காய கட்டியை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பெருங்காய கட்டி இந்த மாதிரி நல்லா உப்பி வருங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கணுங்க. இது கூட சின்ன துண்டு புளிங்க. இந்த புளியும் எண்ணெயில் வறுத்தெடுக்கலாங்க. எண்ணெயில் வறுத்தெடுத்தாதாங்க புளி நல்லா அரைப்படும், மொறுமொறுன்னு வருங்க. பூண்டை கல்லில் தட்டி போடுறேங்க. அப்போ தான் சீக்கிரம் வறுபடும். இதையும் இந்த வடச்சட்டியில் இருக்கிற எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. பூண்டு செவக்க வறுக்கணுங்க. பூண்டு செவக்க வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வறுத்தாச்சுங்க. இது நல்லா ஆறணுங்க. ஆறின பின்னாடி மிக்சியில் கரகரப்பாக அரைச்சிட்டு வரணுங்க. மிக்சி ஜாரில் வறுத்த பொருட்கள் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஆறிடுச்சு. இட்லி பொடி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைக்கணுங்க. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு வழுவழுன்னு இருந்தால் தான் பிடிக்கும்னா நீங்கள் வழுவழுன்னு அரைச்சிக்கலாங்க.
இந்த இட்லி பொடியை நல்லா சூடு ஆறின பின்னாடி ஏதாவது ஒரு டப்பாவில், பிளாஸ்டிக் டப்பாவில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டால் ரொம்ப நாளைக்கு கெடாதுங்க. இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இட்லி பொடி கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டா பிடிக்குங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெய் விட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.